Audio Jungle.
வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அண்ணன் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் சகோதரர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படி 9/7/2025 புதன்கிழமை காலை 7:30 மணியளவில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு பி.கே. சேகர்பாபு MLA அவர்களுடன் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் திரு ஆவடி சாமு நாசர் MLA அவர்கள் சென்னை பேரூர் வளர்ச்சி குழுமம் சார்பில் ஆவடி நவீன பேருந்து நிலையத்தை ரூபாய் 36.06 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகர மேயர் திரு உதயகுமார், திரு பிரகாஷ் IAS, திரு பிரபு சங்கர் IAS, மாநகர கழக பொறுப்பாளர் திரு சன்பிரகாஷ், மாநகர துணை மேயர் திரு சூரியகுமார், பகுதி கழக செயலாளர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆனந்தன், செய்தியாளர், திருவள்ளூர் மாவட்டம்.